போதும் அழுதது போதும், புலம்பல்கள் போதும், பயந்ததும் போதும். மாறும் சகலமும் மாறும், அவர் கரம் நீளும், புயல்களும் ஓயும். இனிதாகும் கிருபையின் பயணம், இனி நாளும் நன்மைகள் தொடரும். இனிதாகும் கிருபையின் பயணம், இனி நாளும் நன்மைகள் தொடரும். அவர் சொல்லாகும் ஒரு நொடி போதும், உலர்ந்திட்ட கிளையும் மலர்களைச் சொரியும். அவர் சொல்லாகும் ஒரு நொடி போதும், உலர்ந்திட்ட கிளையும் மலர்களைச் சொரியும். வெளிச்சம் வரும். போதும் அழுதது போதும், புலம்பல்கள் போதும், பயந்ததும் போதும். உலகின் நாவில் கொடும் விஷம் இருக்கும், உனக்குள் இருக்கும் வெளிச்சத்தை பொசுக்கும். எழுதியபடிதான் எல்லாம் நடக்கும் என்றே சொல்லி உன் வாயடைக்கும். விலங்கோடு வாழ்ந்திடவா நீ பிறந்தாய்? விடுவிக்கும் உன் இயேசுவை ஏன் மறந்தாய்? ஒரு காலம் வெறும் மண்ணாக கிடந்தாய், உயிர் மூச்சை அவர் தந்தார், நீ எழுந்தாய். விசுவாசி, தேவ மகிமையை காண்பாய். போதும் அழுதது போதும், புலம்பல்கள் போதும், பயந்ததும் போதும். அழுதாய் பல நாள், அவருக்கு தெரியும். அலைந்தாய், அதையும் அவர் மனம் நினைக்கும். அழைத்தால் போதும் அவர் மனம் உருகும். ஆடை நுனியும் அற்புதம் நிகழ்த்தும். சொப்பனம் போல் உன் சிறை வாழ்க்கை முடியும். சூழ்நிலைகள் இனி சாதகமாய் அமையும். சாத்தியமே இல்லாததுவும் நடக்கும். சத்தியமே உன்னை விடுவித்து நடத்தும். முட்புதரெல்லாம் மலர்வனமாகும். போதும் அழுதது போதும், புலம்பல்கள் போதும், பயந்ததும் போதும்.
இருளில் அமர்ந்தால் இயேசு உன் வெளிச்சம் எரிக்கும் நெருப்பும் பொசுக்கிட மறுக்கும். இதுதான் உந்தன் முடிவு என்றிளிக்கும் எதிரியின் பல்லை அவர் கரம் உடைக்கும். உனக்கெதிராய் ஆயுதங்கள் வாய்க்காது, உனை சபிக்கும் நாவெதுவும் நிலைக்காது. படுகுழியும் உனை தடுத்து நிறுத்தாது, சிறை கதவும் உன் உயர்வை தடுக்காது. உன் களஞ்சியத்தில் குறைவே இருக்காது. போதும் அழுதது போதும், புலம்பல்கள் போதும், பயந்தது போதும்.